எதிர்வருகிற திங்கட்கிழமை நாளை மறுநாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக மூன்றாவது முறையாக சந்திக்கிறார் நெத்தன்யாகு. இவர்கள் இன்றைக்கு இந்த ஒரு முக்கியமான சந்திப்பை நடத்துவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணமாக அவங்க எதை சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மாவு பேக்கை பெற்றுக்கொள்வதற்காக உயிரை பணயம் வைக்கிறார்கள் காசாவினுடைய அப்பாவிகள் என்கிற அறிவிப்பை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாகவே பார்க்க முடிகிறது. என்னன்னா, ஒரு மாவு பேகும் ஒரு மனிதனுடைய உயிரும் சமனானது என்பது காசாவினுடைய நிலை என்றால் நம்ப முடிகிறதா? விடுதலை அமைப்பினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள்ல ஒன்று என்னன்னு சொன்னா, யுத்த நிறுத்தம் என்றைக்கு ஆரம்பிக்கிறதோ அறுபது நாள் யுத்த நிறுத்தம். இந்த அறுபது நாள் யுத்த நிறுத்தத்துல முதல் நாள்லயே அடுத்த நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்களை நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. யுத்த நிறுத்தம் அறுபது நாட்கள் நீடிக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று முப்பத்தி எட்டாவது நாளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை நாம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல காசாவில் எப்படியாவது ஒரு யுத்த நிறுத்தம் வந்துவிட வேண்டும் என்பதுதான் மனிதர்களை நேசிக்கக்கூடிய மனிதநேயம் மிக்க அனைத்து அன்பர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த காசாவினுடைய போர் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை என்பது ரொம்ப கடினமான, மனது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பாதையாக இருக்கிறது. காசாவுக்காக வேண்டி காசாவிலே இறந்தவர்களை தாண்டி யமனிலே பல பேர் கொல்லப்பட்டார்கள். அதே நேரத்தில் லெபனான்ல பல பேர் கொல்லப்பட்டார்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய மிக முக்கியமான தலைவராக இருந்த ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டார், ஃபுவாத் ஷுக்கூர் கொல்லப்பட்டார். அதை தாண்டி காசாவினுடைய பல தளபதிகள், இஸ்மாயில் ஹனியாவாக இருக்கலாம், அதே போன்று யஹ்யா சின்வாராக இருக்கலாம், இப்படி பல பேரையும் காசா இழந்திருக்கிறது. இதை தாண்டி ஈரான் இஸ்ரேல் ஓராக அது மாறி தற்போது மீண்டும் காசாவே பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தற்போது காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் வந்துவிட வேண்டும் என்கிற முயற்சிகள் பல தரப்பால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தடவை நடக்கக்கூடிய முயற்சிகள்ல அரபு நாடுகள், கல்ஃப் கண்ட்ரீஸும் அதே நேரத்தில் பெர்ஷியன் கல்ஃபில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸும் அரபு நாடுகளும் ஈரான் உள்ளிட்ட நாடுகளும் இணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருவதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாள் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளும் இணைந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய சமாதான உடன்படிக்கை தொடர்பான கோரிக்கைக்கு பதிலளித்திருக்கிறார்கள். பாசிட்டிவாகவே பதிலளித்திருக்கிறார்கள், நெகட்டிவாக எந்த பதிலையும் அவங்க கொடுக்கல. அது தொடர்பான ஒரு சுருக்கமான தனி Video இன்னைக்கு நம்ம வெளியிட்டிருந்தாலும் மேலதிக தகவல்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களில் அறுபத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். வான்வழி தாக்குதல்கள் இன்றைக்கு உக்கிரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஒன்று வரப்போகிறது என்கிற காரணத்தினாலும் இஸ்ரேல் தன்னுடைய கோர தாண்டவத்தை ஆட ஆரம்பித்திருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் இன்றைக்கு பதிலடியை பலமாக வழமை போன்றே கொடுத்திருக்கிறார்கள் என்கிற ஆறுதல் செய்தியும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் ஐந்து லட்சம் மக்கள் நூறு சதவீத பட்டினியை எதிர்கொள்கிறார்கள் என்கிறது உலக உணவு திட்டம், வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் இந்த செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு மாவு பேக்கை பெற்றுக்கொள்வதற்காக உயிரை பணயம் வைக்கிறார்கள் காசாவினுடைய அப்பாவிகள் என்கிற அறிவிப்பை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாகவே பார்க்க முடிகிறது. என்னன்னா, ஒரு மாவு பேகும் ஒரு மனிதனுடைய உயிரும் சமனானது என்பது காசாவினுடைய நிலை என்றால் நம்ப முடிகிறதா? ஒரு உயிர்தான் உலகத்திலேயே உச்சகட்ட பெருமதியானது. ஒரு ஐநூறு கோடியா, பத்தாயிரம் கோடியா, பல லட்சம் கோடியா, என்ன எப்படி கணக்கு போடுங்க? எவ்வளவு கணக்கு போட்டாலும் அது தாங்காது. அதுதான் ஒரு மனிதனுடைய உயிர். ஆனா காசாவில் ஒரு மனிதனுடைய உயிருக்கான பெருமதி என்ன தெரியுமா? ஒரு கோதுமை மாவுடைய பேக். அந்த கோதுமை மாவு இருக்கக்கூடிய பேக் தான் ஒரு மனிதனுடைய பெருமதியாக மாறி இருக்கிற. அந்த கோதுமை மாவை பெற்றுக்கொள்வதற்காக, தன்னுடைய குடும்பம் பசியாற வேண்டும் என்பதற்காக தகப்பன் தன்னுடைய உயிரை பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, ஏதோ ஒரு வகையில் பசியாறிவிட வேண்டும் என்பதற்காக தாய் தன்னுடைய உயிரை பணயம் வைக்கிறாள். தன்னுடைய சகோதரர்களுக்காக சகோதரன் தன்னுடைய உயிரை பணயம் வைக்கிறான். இப்படி காசாவினுடைய அவலம் சொல்லி மாள முடியாத அளவுக்கு உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான பல தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்னைப்பர் அட்டாக் தாக்குதல்கள் இன்றைக்கு பலமாக நடத்தப்பட்டிருக்கிறது. மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஸ்னைப்பர் அட்டாக் மூலமாக என்கிற செய்திகளோடு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக தகவல்களில் ஜபாலியா பகுதிகளில் ஒரு தரைப்படை பட்டாலியனை முழுவதுமாக எதிர்கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம். அது மட்டுமல்லாமல் மூன்று மெர்காவா டேங்குகளையும் அளித்திருக்கிறார்கள். ஒரு பட்டாலியன்ல பத்து தொடக்கம் பன்னிரண்டு பேர் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் இன்றைக்கு ஒரு பட்டாலியனை மொத்தமாக எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு தீவிர சண்டையில் ஈடுபட்டிருக்கிறார். அதே நேரம் மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிற மூன்று டேங்குகள் அளிக்கப்பட்டிருந்தால் குறைந்தது பதினைந்து பேர் அதற்குள் கொல்லப்பட்டிருப்பார்கள். தனியான தரைப்படை தாக்குதலோடு எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்கிற விவரங்கள் வெளியாகவில்லை. ஆனால் ஏற்கனவே ஸ்னைப்பர் அட்டாக்ல மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால மொத்தம் குறைந்தது பதினெட்டு பேர் இன்றைக்கு காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு அவர்கள் நடத்திய தாக்குதலுடைய Video காட்சிகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் போய் நீங்க அதை பார்க்க முடியும். பங்கருக்குள்ள இருந்து வெளியில வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கை அவர்கள் அழிக்கிற காட்சியும், அதை தாண்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு அவர்கள் சண்டையிடுகிற காட்சியும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படி அது ஒரு தனி தாக்குதலாக நடைபெற்றிருக்கிற அதே நேரம் மெயின் தாக்குதலாக கான் யூனுஸ் பகுதிகளில் அவர்களுடைய தரைப்படையும் மூன்று மெர்காவா டேங்கும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் தாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை எதிர்கொண்டே வரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவில் யுத்த நிறுத்த முன்மொழிவுக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் சாதகமான பதிலளித்திருக்கிறது, நல்ல செயல்பாடு என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் இந்த முன்மொழிவை முன்வச்சிருந்தார். அதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சாதகமான பதிலை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு அவருடைய விமான பயணத்தின் போது இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். வெளியிடும் போது என்ன சொன்னார், நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் ஒரு நல்ல பதில் வரும்னு, அந்த பதில் வந்திருக்கிறது, அந்த பதிலை தற்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அது மட்டுமல்லாமல் எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை இணைத்து அல் ஜசீரா ஒரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த இடத்துல இருக்கிறாரு, அவருடைய அமைச்சரவையை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய ராணுவ தளபதி இருக்கிறார், இந்த இடத்துல பென்கிவிர் இருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். இவர்கள் இன்றைக்கு இந்த ஒரு முக்கியமான சந்திப்பை நடத்துவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணமாக அவங்க எதை சொல்றாங்கன்னு சொன்னா, எதிர்வருகிற திங்கட்கிழமை நாளை மறுநாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக மூன்றாவது முறையாக சந்திக்கிறார் நெத்தன்யாகு. அமெரிக்க அதிபர் ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பொறுப்பேற்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதற்கு பிறகு இரண்டு தடவைகள் டொனால்ட் ட்ரம்பும் நெத்தன்யாகுவும் நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இது மூன்றாவது தடவையாக நேரடி சந்திப்பு நடைபெற இருக்கிறது. அந்த சந்திப்பின் போது டொனால்ட் ட்ரம்ப் இந்த சமாதான உடன்படிக்கை தொடர்பான மேலதிக தகவல்களையும் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற அதே நேரம் எதிர்வருகிற நெக்ஸ்ட் வீக் தான் சமாதான உடன்படிக்கை கையெழுத்தாகும் என்கிற செய்திகளையும் அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில தான் இவர்களுடைய மீட்டிங்ல பேசப்படக்கூடிய விவகாரமாக என்ன அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலிய தரப்பினுடைய நிலைப்பாடுகள் என்ன, அது எப்படி பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் கேபினட் கூடியிருப்பதாக இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தி கார்டியன் பிரிட்டிஷினுடைய செய்தித்தாள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுமா என்கிற கேள்வி இப்போது இல்லை, எப்போது எந்த நேரத்தில் நிகழும் என்கிற கேள்விதான் இப்போது இருக்கிறது. எனவே உடனடியாக காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் வரப்போகிறது என்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் உடனடியாக பதிலளித்திருக்கிறது. எஸ், நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவதாக, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதற்கு பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னார். அதே போன்றே பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் பதிலளித்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தம் வரப்போகிறது என்று எதிர்கூற முடியும் என்கிறது தி கார்டியன் பிரிட்டிஷினுடைய செய்தித்தாள். எனவே ஒரு யுத்த நிறுத்தம் வரப்போகிறது என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது. பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் யுத்த நிறுத்தம் வரப்போகிறது. பாலஸ்தீன விடுதலை ராணுவமே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய செய்தித்தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம இதில் ஒப்புநோக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த யுத்த நிறுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள்ல ஒன்று என்னன்னு சொன்னா, யுத்த நிறுத்தம் என்றைக்கு ஆரம்பிக்கிறதோ அறுபது நாள் யுத்த நிறுத்தம். இந்த அறுபது நாள் யுத்த நிறுத்தத்தில் முதல் நாள்லேயே அடுத்த நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்களை நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. யுத்த நிறுத்தம் அறுபது நாட்கள் நீடிக்கப்படும். இந்த அறுபது நாட்கள் ரெண்டு மாதங்கள். இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் ஐம்பத்தி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிருள்ளவர்களும் இறந்தவர்களும் இருப்பதாக நம்பப்படுகிறது. இங்க என்ன கவனிக்கணும்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் எத்தனை பணைய கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இதுவரைக்கும் அவர்கள் அறிவிக்கலை. உயிரோட எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்கிற விவரத்தை அவங்க இதுவரைக்கும் அறிவிக்கல. மொத்தமாக இஸ்ரேல் என்ன நம்புதுன்னு சொன்னா, ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அந்த ஐம்பத்தி எட்டுன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஐம்பத்தி எட்டுல இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளாக பத்து உயிருள்ளவர்களை அவர்கள் விடுதலை செய்ய இருக்கிறார்கள். பதினெட்டு பிணங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். மொத்தம் இருபத்தி எட்டு பேரை அவர்கள் விடுவிக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பத்து உயிருள்ளவங்க, பதினெட்டு பிணங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. அது எப்படி அவங்க கொடுப்பாங்கன்னு சொன்னா, முதல் நாள்ல எட்டு உயிருள்ளவர்களை விடுதலை செய்து விடுவார்கள். பத்து பேர்ல ஃபர்ஸ்ட் டேல எட்டு பேரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதே நேரத்தில் ஏழாவது நாள், அதுக்கு பிறகு ஒன் வீக்குக்கு பிறகு ஐந்து இறந்த கைதிகளுடைய பிணங்கள் ஒப்படைக்கப்படும். ஐந்து பேர் அவங்க ஒப்படைப்பாங்க. முப்பதாவது நாள்ல ஐந்து இறந்த கைதிகளை மீண்டும் கொடுப்பார்கள். ஏழாவது நாள்ல அஞ்சு பேரை கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. முப்பதாவது நாள்ல மீண்டும் ஐந்து பேருடைய பணத்தை கொடுப்பாங்க. ஐம்பதாவது நாள்ல மீதமுள்ள ரெண்டு உயிருள்ளவர்களை விடுவிப்பார்கள். முதல் நாள்ல எட்டு பேரை உயிரோட கொடுப்பாங்க, ஐம்பதாவது நாள்ல மீதி ரெண்டு பேரை உயிரோட கொடுப்பாங்க. இந்த எட்டு ரெண்டுங்கிற கணக்கு என்னன்னு தெரியல. ஆனா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ப்ரொபோசலை இப்படித்தான் கொடுத்திருக்கிறாங்க.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட
ஏழை சகோதர சகோதரிகளுக்கான பதினான்கு வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம். நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்பொழுது ஐந்து வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நீங்கள் பார்க்கலாம், டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வருகிற சண்டே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம். இந்த வீடுகள் எல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு, இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்னு. முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன், பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் இருபத்தி ஐந்து லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஐந்து வீடுகளை கட்டி இருக்கிறோம். இன்னும் ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. அதில் முதலாவது கட்டமாக ஒரு மூணு வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில். அதை வைத்து கொண்டு தான் அடுத்த மூன்று வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா, இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். யாரும் அதை வந்து திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது. எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவுதான் இருக்கிறது, இதையும் இதில் இணைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன். அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இப்படி சொல்ல போனால் இதற்கு உதவியவங்க என்று சொல்லி பல பேரை சொல்ல நிறைய காரியங்களுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவியை கொண்டு தான் நம்ம செஞ்சிருக்கோம். எனவே வாங்க, நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்ட போகிற மீதி மூணு வீடுகள்ங்கிறத போய் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக. அதே மாதிரி அறுபதாவது நாளில் எட்டு பிணங்களை மீண்டும் ஒப்படைப்பார்கள். எனவே பதினெட்டு பிணங்கள் பத்து உயிருள்ளவர்களை அறுபது நாட்களுக்குள் ஒப்படைப்பார்கள். இதுல முதலாவது நாள் எப்ப யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்குது, உதாரணமா நெக்ஸ்ட் ஃப்ரைடேன்னு வச்சுக்கிருவோம். நெக்ஸ்ட் ஃப்ரைடே ஆரம்பிக்கும் போதே பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதே போன்று இஸ்ரேலும் கத்தாரும் ஈஜிப்தும் அமெரிக்காவும் இணைந்து நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் வெளிப்படையாக ஈடுபட வேண்டும் என்கிற கோரிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த ப்ரொபோசலை இப்படித்தான் நடைபெற வேண்டும் என்பதற்கு உத்தரவாதத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் தரணும், நெத்தன்யாகு தரக்கூடாது, அவரை நாங்கள் நம்ப தயாரில்லை என்பதையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இந்த யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கிற அன்னைக்கே முதல் நாள்ல இருந்து எவ்ரி டே அறுநூறு ட்ரக்குகள் காசாவுக்குள் நுழைய வேண்டும். அதற்கு யுஎன்ஆர்டபிள்யூஏவும் காசாவுக்குள் இருக்கக்கூடிய செம்பிறை சங்கமும் தான் இணைந்து அதனை விநியோகிப்பார்கள் என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த காசாவினுடைய சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் தொடர்பாக மேலதிகமாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள், அதாவது யுத்த நிறுத்தம் எப்போது ஸ்டார்ட் ஆகுது, எதிர்வருகிற வெள்ளிக்கிழமைன்னா அதுக்கு முன்னாடி பேசி முடிக்கணும்ல, அந்த பேச்சுவார்த்தைகள் வெறும் ஒன்றரை நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். அதை ஒன் வீக் டூ வீக்குன்னா இழுக்கக்கூடாது, வெறும் ஒன்றரை நாட்கள்ல அதை முடிச்சிடணும் அப்படிங்கிறதும் இரண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய விதிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினம் இஸ்ரேலுடைய பிரதிநிதிகள் தோஹா கத்தாருக்கு பயணிப்பார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. சாதகமான செய்திகள் தான் ரொம்ப வெளியாகி கொண்டிருக்கிறது, மனதுக்கு இதமான செய்திகள். ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு போயிட்டாங்கன்னா, பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னா யுத்த நிறுத்தம் ஒரு உயிர் கூட மேலதிகமாக கொல்லப்படக்கூடாது, அந்த அப்பாவிகள் படுகிற பாடுகள் போதும் என்கிற நிலையில் அவர்களுக்கான தேசம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் அடிப்படை கோரிக்கைகளில் சில கோரிக்கைகளை மிக முக்கியமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைத்திருப்பதாக மேலதிக தகவலாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முதலாவதே தான் மனிதாபிமான தேவைப்பாடுகள். காசாவுக்குள்ள நுழைகிறதுல வெறும் உணவு, அதே போன்ற மருந்துகள், தண்ணீர் மட்டுமல்ல, கட்டுமான பொருட்களும் உள்ளே நுழைய வேண்டும் என்கிற கோரிக்கைகளும் மேலதிகமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இதை யார் விநியோகிப்பா என்ற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? உணவு உள்ள வருது, அது யுஎன்ஆர்டபிள்யூஏ கொடுப்பாங்க, அதனால செம்பிறை சங்கம் கொடுப்பாங்க, இதை கண்காணிக்கணும்ல, அதை யார் பண்ணுவான்னு சொன்னா அதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் கண்காணிக்கும். எனவே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, நெத்தன்யாகு இவ்வளவு நாளா என்ன சொல்லி கொண்டிருந்தாருன்னா, யுத்த நிறுத்தம்னா அங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செயல்படவே கூடாது, அவங்களோட கையில் ஆட்சி இருக்கவே கூடாதுன்னு சொன்னாரு. ஆனால் இம்முறை அவர்களுடைய கையில் தான் ஆட்சி இருக்க போகிறது. எனவே அவங்க தான், அவர்களுடைய ஆட்சி தான் இந்த வேலைகள்லாம் செய்ய போறாங்கிறது மிக தெளிவாக தெளிவாக இருக்கிற அதே நேரத்தில் இந்த அறுபது நாட்களுக்கு பிறகும் யுத்த நிறுத்தம் தொடரும் என்பது அறுபது நாளில் முதலாவது நாள் எழுத்தில் வந்துவிட வேண்டும் என்கிற விவகாரத்தை அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் காசா பகுதிகளில் இருந்து அவங்களுடைய மூணாவது கோரிக்கையாக மிக தெளிவாக காசா பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எந்தெந்த நாட்களில் எவ்வளவு பேர் வெளியேறப் போகிறீர்கள் என்பதும் பேசப்பட வேண்டும் என்பதையும் முன்மொழிந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய போராளிகள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் பிரமாதமாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. அவர்களுடைய தேசத்தை கவனத்தில் கொண்டு, தங்களுடைய மீட்சியை கவனத்தில் கொண்டு அவர்கள் இந்த ப்ரொபோசலை பண்ணியிருக்கிறாங்கிறது தெரியுது. ஏற்கனவே கடந்த வீடியோவில் சொன்ன ஒரு செய்தி தான், இந்த ப்ரொபோசலை அவங்க ஓவர் நுணுக்கமாகவே தயாரிச்சிருக்கிறாங்க, சில திருத்தங்களை செஞ்சிருக்கிறாங்க டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த ப்ரொபோசல்ல. அது எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, பாம்புக்கும் நோக வலிக்காம கம்பும் உடையாம இருக்கணும், பாம்பு அடிக்கணும், அதுக்கு வலிச்சிடவும் கூடாது, அதே நேரத்தில் கம்பு உடைஞ்சிடவும் கூடாது. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் தந்ததில் சில சில திருத்தங்களை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைச்சாருன்னா, மொத்த பேரையும் விடுதலை பண்ணணும்னு நினைச்சாரு. அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், உங்களெல்லாம் அப்படியெல்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டாங்கன்னா, அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே ரெண்டு மாதத்துக்கு பிறகு திருப்பி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எனவே தான் பெர்மனன்ட் சீஸ்ஃபயர், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிறத எழுத்துல உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் உங்களுக்கு இருபத்தெட்டு பேரை தருவோம், பத்து பேர் உயிரோட பதினெட்டு பேர் பிணமாக தருவோம். இந்த பிணங்களும் நாங்கள் கொண்டவங்க கிடையாது, நீங்கள் குண்டு போடுறதுனால செத்தவங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அவர்கள் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். எனவே இந்த ஒப்பந்தம் உண்மையிலேயே வரவேற்புக்குரிய ஒன்றாக மாறப்போகிறது இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலைக்கான ஒரு வாசலாக இது மாறப்போகிற அதே நேரத்தில் இன்றைக்கு பிரான்ஸ் சார்பாகவும் சவுதி அரேபியா பிரான்ஸ் இணைந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற ஒரு மாநாட்டை நடத்த இருந்தார்கள். அதனுடைய அறிவிப்பை மிக விரைவில் வெளியிடுவோம் என்று நேற்று சவுதி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், அதை நாங்கள் விரைவாகவே அறிவிப்போம்ங்கிற செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் மேடலின் கப்பல் நமக்கு தெரியும், காசாவுக்குள்ள நுழையிறதுக்காக கப்பல்ல கிரேட்டா தன்பெர்க்கும் அதே போன்று பிரான்சினுடைய எம்பிக்களும் இணைந்து மொத்தம் பன்னிரண்டு பேர் உள்ள வந்துகிட்டு இருந்தாங்க. ரீமா ஹசன் எல்லாம் வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களை அரெஸ்ட் பண்ணி கப்பலை கைப்பற்றியது இஸ்ரேல். அதற்கு எதிராக இன்றைக்கு ஸ்பெயின்ல நெதன்யாகுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது சர்வதேச விதிமீறல், போர்க்குற்றம், இதை நீங்கள் தடுத்திருக்க கூடாது என்றுதான் இந்த வழக்கு இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள், ராய்டர் உள்ளிட்ட ஊடகங்கள் இன்றைக்கு இதை செய்தியாக்கி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளுடைய சாராம்சம் இதுவாகத்தான் இருக்கிறது. பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான ஒரு யுத்த நிறுத்தம், ஒரு நிம்மதி அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாசல் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு நிரந்தர யுத்த நிறுத்தமாக மாற வேண்டும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஏன்னா இந்த பிரேக்கிங் நியூஸ்கள் வருகிற போது உடனுக்குடனே நம்ம தனி வீடியோவாக அதை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பார்க்காத சகோதரர்களை அதையும் பார்த்துருங்க. அதே நேரத்தில் இந்த தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும் விதமாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் அதையும் நீங்கள் பண்ணிக்கிறீங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்று வளமாக நலமாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அந்த மக்களுக்கான பிரார்த்தனைகளை நிறுத்தி விடாதீர்கள். தொடர்ந்தும் பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை மறவாது ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.